தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் நகரைச் சேர்ந்த ஒரு பையனும் வல்லவராமபுரத்தை சேர்ந்த ஒரு இளம் பெண்ணும் ஒரே கல்லூரியில் படிச்சுட்டு வந்திருக்காங்க. ரெண்டு பேருமே வெவ்வேறு வருடத்தில் படிச்சுட்டு வந்தாலும் ரெண்டு பேருக்குள்ள நட்பு ஏற்பட்டிருக்கு. இந்த நட்பு நடுவில் இருவருக்கும் காதலாக மாறியிருக்கு. கல்லூரி முடிஞ்ச பிறகு காதலர்கள் ரெண்டு பேருமே வந்து ஜாலியாக வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த வாலிபன் தான் அந்த இளம் பெண்ணை வந்து தன்னுடைய பைக்லேயே வந்து அவருடைய கிராமமான வல்லவராமபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த பெண்ணுடைய வீட்டுக்கு கொண்டு போய் விடுவதையே வழக்கமாக வச்சிருக்கான். இந்த பழக்கம் வந்து தொடர்ந்துக்கிட்டே வந்திருக்கு. இந்த விஷயத்தை வந்து அந்த பகுதியை சேர்ந்த ஒரு ரெண்டு பேர் வந்து நோட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு பேருமே மாஸ்டர் பிளான் பண்ணியிருக்காங்க. அதாவது கடந்த டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி இரவு வழக்கம் போல தன்னுடைய காதலியை அவருடைய வீட்டில் விடுவதற்காக அந்த வாலிபன் வந்து பைக்கில் வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கான். அப்போ மிகச்சரியாக இரவு நேரத்தில் அந்த கிராம சாலையின் காட்டு பகுதியில் அந்த ரெண்டு பேரையும், அதாவது அந்த காதலர்களை இந்த ரெண்டு பேருமே மடக்கி நிறுத்தியிருக்காங்க. நிறுத்திட்டு இந்த நேரத்தில் நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக பைக்கில் இங்கே என்ன பண்ணுறீங்க, காட்டுக்குள்ளே உங்களுக்கு என்ன வேலை அப்படிங்கிற மாதிரி மிரட்டியிருக்காங்க. ரெண்டு பேருக்குமே வந்து கை கால்கள் வந்து உதற ஆரம்பிச்சிச்சு காதலர்களுக்கு ரெண்டு பேருக்கு. அதுக்கு காரணம் என்னென்னா, இவங்களுடைய காதல் விவகாரம் இவங்களுடைய பெற்றோர்களுக்கு காதுக்கு போயிருமோ அப்படின்னு ஒரு பயம்தான். அதனால் ரெண்டு பேருமே பயந்துருக்காங்க. இதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட அந்த இருவருமே வந்து தங்களுடைய வேலையில் வந்து ஈடுபட ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் ஒருத்தன் வந்து கண்ணன் கிட்ட இருந்து 6500 ரூபாய் பணத்தை வந்து பறிச்சிருக்கான். இன்னொருத்தன் அந்த இளம் பெண் அணிந்திருந்த 2 கிராம் செயினும் மற்றும் அந்த பெண் அணிந்திருந்த வெள்ளியையும் பறிச்சிருக்கான். அந்த சமயத்தில் அந்த ரெண்டு பேரில் ஒருத்தன் அந்த வாலிபனை வந்து மிரட்டிட்டு இருக்கும்போது இன்னொருத்தன் அந்த பெண்ணுக்கு இருந்து பாலியல் சீண்டலில் ஈடுபட்டு வந்திருக்கான். அந்த பெண்ணுடைய கண்ட கண்ட இடங்களெல்லாம் வந்து கை வச்சு தன்னுடைய காமிய இச்சையை வந்து வெளிக்காட்டியிருக்கான். இதனால் அந்த பெண்ணுடைய உடல் வந்து நடுங்கி போயிருக்கு. இந்த மாதிரி நடு ராத்திரியில் நம்மளை நடு ரோட்டில் நிற்க வச்சு, காட்டு பகுதியில் நிற்க வச்சு இப்படி ஒருத்தன் நம்மக்கிட்ட வந்து தப்பாக நடந்துக்கிறானே அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணு நடுங்கி போயிட்டாங்க. அப்போது ஒருத்தன் வந்து அந்த இளம்பெண் அந்த அந்த வாலிபனை மிரட்டிட்டு இருக்கும்போது அந்த வாலிபனுடைய செல்லையும் பறிச்சுக்கிட்டான். பறிச்சுக்கிட்டு அந்த செல்லில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கான். அதில் வந்து தன்னுடைய காதலியான அந்த இளம்பெண்ணுடைய நிறைய ஃபோட்டோஸ்லாம் இருந்திருக்கு. உடனே அந்த பையன் என்ன பண்ணியிருக்கானா, அந்த வாலிபன் என்ன பண்ணியிருக்கானா, அந்த ஃபோட்டோஸை வந்து தன்னுடைய மொபைல் ஃபோனுக்கு ஏற்றிக்கிட்டு இந்த ஃபோட்டோஸை எல்லாம் அந்த இளம்பெண்ணுக்கிட்ட காட்டி, பாரு உன்னுடைய ஃபோட்டோஸ் எல்லாம் இப்போ என்கிட்ட இருக்குது, நீ நான் கூப்பிடும் போதெல்லாம் நீ வரணும், அப்படி நீ வரலைன்னா உன்னுடைய ஃபோட்டோவை நான் கண்ணா பின்னமாக ஆக்கி மார்ஃபிங் செஞ்சு இதை நான் நெட்டில் வந்து வெளியிட்டுருவேன், நீ யாரு கூடயும் இனி வாழவே முடியாதபடி நான் ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி அங்கிருந்து அந்த பெண்ணை வந்து அனுப்பியிருக்கான். இதனால் பதட்டத்தோடைய ரெண்டு காதலர்கள் ரெண்டு பேருமே வந்து வீடு திரும்பியிருக்காங்க. அதன் பிறகு வந்து அவனுடைய தொல்லைகள் வந்து அந்த ரெண்டு பேருடைய தொல்லைகள் வந்து அதிகமாக இருக்குது. நீ நாங்கள் கூப்பிட்ற இடத்துக்கு நீ வா வா அப்படின்னு சொல்லி தன்னுடைய பாலியல் இச்சைக்காக அந்த ரெண்டு பேருமே வந்து மிரட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால் பயத்தில் இருந்த அந்த இளம்பெண்ணுக்கோ மனமும் உடலும் வந்து உதறல் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு அந்த சமயத்தில் தான் அவருடைய பெற்றோர்கள் வந்து அந்த இளம் பெண்ணுக்கிட்ட உன்னுடைய செயின் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ அந்த பெண் வந்து அந்த செயின் வந்து தொலைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி இதாக பெற்றோர்கள்கிட்ட பொய் சொல்லி எப்படியோ சமாளிச்சிட்டாங்க. ஆனால் அந்த ரெண்டு பேருமே வந்து நாட்கள் ஆக ஆக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மிரட்ட அதிகமாக ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்தில் ஓவராக வந்து மிரட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. நான் இந்த நேரத்தில் நீ வரலைன்னா நாங்கள் இந்த நேரத்தில் உங்களோட ஃபோட்டோவை நான் வெளியிட்டுருவோம் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணுடைய ஃபோட்டோஸ்லாம் வந்து மார்ஃபிங் பண்ணி இதை நாங்கள் வெளியிட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அந்த பெண்ணுக்கிட்டே வந்து அனுப்பி வச்சு மிரட்டியிருக்காங்க. இதனால் அந்த பெண் பதறி போய் தூக்கிட்டு தற்கொலை செஞ்சு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி செஞ்சு தூக்குலையும் மாட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பெண்ணுடைய கத்துற சத்தம் கேட்டு அந்த ரூம்லேருந்து சத்தம் கேட்குது என்னன்னு சொல்லிட்டு அவருடைய பெற்றோர்களை பார்த்துருக்காங்க. அங்கே செல்வி வந்து துடிச்சதை பார்த்துட்டு, அந்த இளம்பெண் வந்து துடிச்சதை பார்த்துட்டு உடனே அந்த பெண்ணை தூக்கிக்கிட்டு சங்கரன் கோயில் அரசு மருத்துவமனையில் கொண்டு போய் வந்து சிகிச்சைக்காக சேர்த்திருக்காங்க. அதுக்கப்புறம் தீவிரமான சிகிச்சை அளிக்கப்பட்ட பிறகு அந்த இளம்பெண் வந்து காப்பாற்றப்பட்டிருக்காங்க. அதன் பிறகுதான் சேர்த்தமரம் காவல் நிலையத்திலிருந்து இது குறித்து புகாரும் அளிக்கப்பட்டிருக்கு. அவங்க வந்து நடத்தப்பட்ட விசாரணையில் தான் அந்த சமயத்தில் நடந்த இந்த கொள்ளைக்கு பின்பு தனக்கு தொடர்ந்து பாலியல் மிரட்டல்கள் வந்து அந்த ரெண்டு பேரும் விட்டுட்டு வராங்க. என்னுடைய ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து மார்ஃபிங் செஞ்சு விட்டு என்னுடைய வாழ்க்கையை வந்து சீரழிச்சிருவாங்க. என்னால் என்னுடைய பெற்றோர்களுக்கும் வந்து பெரிய அவமானத்தை நான் ஏற்படுத்தி கொடுத்துருவேன். அதனால் நம்ம வந்து செத்தரலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து இந்த மாதிரி தூக்கிட்டு தற்கொலை செய்ய முயற்சிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியும், அதில் எங்கிட்ட ஒருத்தர் ரொம்ப தவறாகவும் ரொம்ப ரொம்ப சைக்கோ மாதிரி நடந்துக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரியும் அந்த பெண் வந்து கண்ணீர் மல்க வந்து வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. இதைத் தொடர்ந்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரிக்கும் போது தான் அந்த ரெண்டு பேரும் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேவி ஆலங்குளம் கிராமத்தை சேர்ந்த சிவசுப்பிரமணியன் என்பதும் இன்னொருத்தன் வல்லவராமபுரத்தின் சேர்ந்த கவியரசன் என்பதும் போலீசார் விசாரணையில் கண்டுபிடிச்சு அவனை கைது செய்து தற்போது ரிமாண்ட் செஞ்சிருக்காங்க. இந்த சம்பவமானது தற்போது தென்காசி வட்டாரத்திலேயே பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.